அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. சிரஞ்சீவிகள் பற்றி பார்த்து கொண்டு இருந்தோம். சற்று பிரேக் ஆகிவிட்டது. இப்போது தொடரும். அஸ்தினாபுரத்திலிருந்து வியாசவனம் வந்து இறங்கினர் வைசம்பாயனார். அவரும் அவருடைய அமைச்சர் பத்மபாதர் இறங்கினார்கள். அப்போது வியாசருடைய வரலாறை பற்றியும் சிரஞ்சீவிகள்னா யார், என்ன காரணத்துக்காக சிரஞ்சீவிகள்ங்கிற வரிசையில் வந்தாங்க அப்படின்னு நிறையா சூத கதைகளை சொல்லிக்கிட்டு இருந்தார் வைசம்பாயனார். அப்படி சொல்லும் பொழுது தான் இந்த சிரஞ்சீவிகளை நம்ம முந்தைய பார்த்துருக்கோம். மாபலி அவர் வந்து கொடை, கடவுளுக்கே நிலத்தை தானம் பண்ணார். அதனால் கொடையால் சிரஞ்சீவி அப்படி ஆனார். அனுமன் பணிவு, ராமர் மேலே உள்ள பணிவுனால சிரஞ்சீவின்னு ஆனார். விபீஷணன் நம்பிக்கையினால் சிரஞ்சீவியா ஆனார். கிருபர் குரோதத்தால் சிரஞ்சீவியா ஆனார். பரசுராமர் சினத்தினால சிரஞ்சீவியானார். அஸ்வத்தாமன் பழி வாங்குற குணம், அதனால சிரஞ்சீவியா வந்தான். வியாச பகவான் கற்பனை திறத்தால் சிரஞ்சீவி ஆக மாற்றப்பட்டாராம். அடுத்து 8 பேருன்னு சொல்லி 7 + 1 மார்க்கண்டேயர் இது பக்தியால் சிரஞ்சீவி அப்படின்னு இது பண்ணார். சரி, வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆக இவங்கெல்லாம் ஒவ்வொரு காரணத்தினால சிரஞ்சீவி அப்படின்னு ஆக்கப்பட்டிருக்காங்க. இப்போ நம்ம வியாசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வியாசர் மகாபாரதம் அப்படிங்கிறத இயற்றியிருக்கார். வேதங்களை எல்லாம் கடினமான ரிக்கு யஜுர் சாமம்னு அந்த வேதங்களை எல்லாம் அவர் இது பண்ணி எளிதாக்கி கொடுத்துருக்கிறார். மக்களுக்கு எளிய முறையில் புரிஞ்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்கிறார்.
உபநிடதங்களையெல்லாம் லகுவாக பிரித்து 5 5 5 பிரம்மசூத்திரம் அப்படிங்கிற பேரில் கொடுத்துருக்காரு. அதை படித்தா இந்து சமய எல்லாத்தையும் அதில் தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு கொடுத்துருக்காக. இந்த வியாச பகவான் மக்களுக்கு பழங்கால அறம், இந்து சமய கோட்பாடு, இப்படி என்னென்ன மக்களுக்கு தெரியணும், நல்ல முறையில் வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் தொகுத்து கதை வழியாக, அதாவது மகாபாரதம்னு சொல்லக்கூடிய நீள் கதையை உருவாக்கி கொடுத்து நம்மளை ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வந்திருக்கார் வியாச பகவான். இந்த வியாசர் எப்படி பிறந்தார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா என்ன செஞ்சாருங்கிறத லைட்டாக தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஒரு பராசர முனிவர், அந்தணர் பராசர முனிவர் கங்கை கரையாற கடக்கிறதுக்கு போகிறாரு. அங்கே மச்சகந்தி அப்படிங்கிற செம்படவ பெண் படகு ஓட்டிகிட்டு இருக்கா. அவளை கூப்பிட்டு அக்கறைக்கு விடணும்னு சொன்னார். சரி அப்படின்னு படகுல ஏற்றிட்டு போனால், நடு வழியே போன உடனே இயற்கை சூழல் ரம்யமாக இருந்துச்சு. மேகம் வானம் எல்லாம் ஒரே ரம்யமாக இருந்துச்சு. அந்த நேரம் பராசரர் சொன்னார், இந்த சூழ்நிலையில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா பிற்காலத்தில் உலகம் போற்றக்கூடிய அளவில் உலக மக்களுக்கு ரொம்ப நன்மை ஏற்படக்கூடிய வகையில் இருக்கும், எல்லாராலையும் விரும்பி பேசப்படும், அதுக்கு நீ உடன்படணும்னு சொன்னார். நான் கன்னி பெண்ணே, அது எப்படி அப்படின்னா, அப்போது உன்னுடைய கன்னித்தன்மைக்கு எந்த பங்கமும் வராது, கவலைப்படாத, உலகுக்கு நல்லது செய்கிறதுக்கு நீ தயாராகுன்னு ஒன்று. சரின்னு அடங்கிட்டா. ரெண்டு பேரும் கண்ணோடு கண்ணு பார்த்தாங்க. குழந்தை வந்துருச்சு. குழந்தை எப்படி வந்துச்சுன்னா, தவத்தில் இருந்துட்டு இருந்திருக்கு, கடும் தவத்தில் இருந்து, கோர தவத்தில் இருந்தது. இவர் கூப்பிட்ட உடனே ஓடி வந்துச்சு. கொஞ்சம் பெரிய குழந்தையாவே, 5-6 வயசு குழந்தையாவே, சடாமுடி தரித்து கருத்த உருவமாக சங்கின்னு வந்து நின்றுச்சு. அப்போது தாயே பயந்துட்டா, என்ன சடாமுடி சாமியார் எப்படிமா இருக்குன்னு, இதுவா குழந்தைன்னு அவளே பயந்தா. பிறகு அம்மா பயப்படாதீங்க, நான் கோர தவத்தில் இருந்தேன், அது அப்படியே ஓடி வந்துட்டேன், அப்படின்னு சொல்லிச்சு. நான் இப்போ உங்கள் கூட இருக்க போகிறதில்ல, நான் அந்த தவத்தை கண்டினியூ பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ நான் தேவைப்படுவேனோ அந்நேரம் என்னைய கூப்பிடுங்க, உங்களுக்கு வேணுங்கிறத நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி விடை பெற்று போயிடுச்சு. அதுதான் வியாசர். வியாசர் யாருக்கு? பராசர முனிவருக்கும் மச்சகந்திக்கும் பிறந்தவங்க, இயற்கையால் பிறந்தவர். அப்புறம் காலங்கள் ஓடிச்சு. மச்சகந்தி சந்தனு மகாராஜா கல்யாணம் பண்ணார். மச்சகந்தியோட அப்பா கூட ஒரு என்னோட பிள்ளையோட பிள்ளைகளுக்கு தான் பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு வம்பு வழக்கு பண்ணி மச்சகந்தியை கொடுத்தாரு. மச்சகந்தி 2 பிள்ளையை பெற்றா அதுவும் நல்ல நீண்ட ஆயுளோடு இருக்கலை. அஸ்தினாபுரத்துக்கு வாரிசு இல்லாமல் இருந்தது. அப்போ அவ கலங்குனா, நாட்டை ஆளுறதுக்கு வாரிசு இல்லையே, என்ன 3 மருமக 2 மருமக இருக்கா, வாரிசு கொடுக்க முடியலையே, என்ன செய்ய அப்படிங்கிற யோசிக்கிறா. அந்நேரம் தான் வியாச பகவான் ஞாபகத்துக்கு வந்தார். நேராக அவரை போய் பார்த்து, மகனே எனக்கு ஒரு இது செய்யணும் அப்படின்னா, உடனே தாய் சொல்ல தட்ட மாட்டேன், என்ன செய்யணுமோ சொல்லுங்கன்னு நாட்டுக்குள்ளே வந்தார். அந்த அம்பா அப்படிங்கிறவளை அம்பிகை ஒருத்தியை சேர்ந்தார். தாயோட விருப்பத்தினால வாரிசு வேணும்ப்பா, நீ தான் கொடுக்கணும்னு. சரி நான் தவ வாழ்க்கையில் இருக்கேன், முடிஞ்ச பிறகு கொடுக்கேன்னாரு. அதெல்லாம் முடியாது, எனக்கு உடனே வேணும்னு சொல்லிட்டா. சரி தாய் சொன்னால் கேட்கணுமேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டார். அவள் வந்து இந்த முனிவரை பார்த்த உடனே அப்படியே கண்ணை இறுக்கி போத்திக்கிட்டா. அதனால் குழந்த வந்து பார்வை இல்லாத திருதராஷ்டிரனாக வந்து விழுந்துருச்சு. பிறந்தோடனே தாய் கேட்டா, இந்த பையனுடைய சாதகம் என்ன? அவன் பிறவி இது அப்படின்னா. ஐயோ என்ன இப்படி ஆசையாக இளவரசர் வேணுன்னா இப்படி அடுத்தவளை பாரு, அவ கூட சேர்ந்து ஒரு வாரிசு கொடுனா. சரி நான் அவகிட்ட போனால் அவ வந்து கண்ணைத்தான் பொத்தலை, மற்றபடி பயந்து இருந்ததுனால அவளுக்கு பிறந்த குழந்த வெள்ளை வெள்ளையாக திட்டு வந்து பாண்டு அப்படின்னு ஒரு நோயால் அது பிறந்துச்சு.
அதுவுமே ஆயுள் கட்டதான் அப்படின்னு சொன்னார். அப்பையும் தாயி, என்னப்பா அதுவும் இது இதுவும் இதுன்னு சொல்கிற, நல்ல ஒரு வாரிசை கொடுப்பா அப்படின்னு சொன்ன திருப்பியும் போனார். அப்போ அந்த மருமகமார்க ரெண்டு பேரும் தாதி பெண்ணை சோதனை பண்ணி அனுப்பிட்டாங்க. தாதி பெண் வந்து இவருக்கு பயம் இல்லாமல் நல்லா சந்தோஷமாக கோஆப்ரேட் பண்ணா. அப்போ தான் நல்ல ஹெல்த்தியாக அறிவுள்ள பிள்ளையாக விதுரன் வந்து பிறந்தான். ஆக அஸ்தினாபுரம் இது பண்ணுறதுக்கு வாரிசை கொடுத்தது இந்த வியாச பகவான் தான். மக்களுக்கு மகாபாரதம் அப்படிங்கிற கதையை கொடுத்துருக்காரு. கதையின் மூலம் என்ன, இந்து சமய கோட்பாடுகளை எல்லாம் அறம் இப்படி என்னென்ன மெயினாக மக்களுக்கு சொல்லி கொடுக்கணுமோ அந்த எல்லாத்தையும் ஒரு கருவாக ஆக்கி அந்த மக்களுக்கு எளிதில் புரிஞ்சு நல்ல முறையில் வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீள் கதையை மகாபாரதம் அப்படிங்கிறத தயார் பண்ணார். அது ஒரு பெரிய கதை. கதை வச்சுருக்கேன், எழுதணும், யாரை எழுத சொல்லன்னு ஒவ்வொருத்தரையாக போய் கேட்டால் யாரும் முடியாதுன்னுட்டாங்க. விநாயகர்கிட்ட போய் கேட்டார். அவர் நான் எழுதுகிறேன், ஆனால் என் பேனா நிற்காது, கடா கடான்னு எழுதும் அப்படின்னா நீ எழுது, ஆனால் அர்த்தம் தெரிஞ்சு எழுதுன்னு ரெண்டு பேரும் சில பல ஒப்பந்தங்கள்லாம் பண்ணிக்கிட்டாங்க. ஆக வியாச பகவான் சொன்னார், விநாயகர் எழுதினார், நம்மளுக்கு கிடைச்சது மகாபாரதம்ங்கிற நீள கதை. இதில் கதையில் என்ன, பழங்கால தெய்வ கதைகள், பழங்கால மக்கள்லாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, நீதி நெறி தவறாமல் ஆட்சி செஞ்சாங்க, இப்படி எல்லா கருத்துக்களையும் நம்மளுக்கு அவர் எளிய வகையில் கொடுத்துருக்கிறாரு. அதனால் அவர் அந்த சிரஞ்சீவிங்கிற வரிசையில் இருக்கார், இப்பையும் இருக்கார். அவருக்கு அழிவு கிடையாது. இன்றைக்கி நம்ம வியாச பகவானை பற்றி ஜஸ்ட்டு கொஞ்சங்காண்டு பார்த்துருக்கோம். நாளைக்கு மார்க்கண்டேயர் பற்றி பார்ப்போம். நன்றி நேயர்களே.